அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான். இன்றைக்கி எங்களுக்கு வந்து 27 நைட்டு, நான் 27 நைட்டு எடுத்த வீடியோ தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். 27 அன்றைக்கி நான் எப்போவுமே பூ வாங்கி கட்டி கொடுப்பேன். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் பேக் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் அபார்ஷன் ஆச்சு. எனக்கு அபார்ஷன் ஆனதுலேருந்து கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்துச்சு. அப்போ வந்து நான் பூ கட்டி கொடுத்தேன். எனக்கு பூ கட்டி கொடுக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது என்னவோ தெரியல, இது உங்களுக்கு கூட கொஞ்சம் இதை இவ இப்படிலாம் சொல்கிறதா அப்படிங்கிற நினைக்கிற மாதிரிலாம் இருக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ நான் அந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எனக்கு அந்த தன்னால் அந்த குழந்தை வெளியில் வந்தது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால நான் சரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பூ கட்டி கொடுத்தேன் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே. ஸோ அதனால் இத்தனை வருஷமாக நான் இதே தான் அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். கரெக்டாக 27 அன்னைக்கு நான் வந்து பூ கட்டி ஒரு 5 பேருக்கு வந்து கொடுத்துருவேன். அது என்னன்னு தெரியல, எனக்கு ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் மனசுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா என்ன எத்தனை குழந்தை பெற்றாலும் நமக்கு வந்து குழந்தை குழந்தை தானே, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கத்தானே செய்யும். எனக்கும் அது ரொம்ப பிடிச்சதாக இருந்துச்சு. என்ன ஒரு பிரச்சனை, 45 நாள் இருக்கும்போதே அது வந்து ஒழுங்காக ஃபார்ம் ஆகாம பாதி வெளியில் வந்து பாதி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு வந்து அபார்ஷன் பண்ணிட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அன்னையிலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயந்தான் இந்த பூ கட்டி கொடுக்குறது. கரெக்டாக 27 அன்னைக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 27 அப்படிங்கிறதுனால பிள்ளைங்க வந்து ஸ்பெஷலாக கேட்டாங்க. ஸோ மட்டன் பிரியாணி, சிக்கன் தாளிச்சா, அப்புறமா சிக்கன் கிரேவி, அப்புறமா நிறைய இன்னும் நிறைய நிறைய இருக்குது. எல்லா இதையுமே நான் தான் இன்றைக்கி செஞ்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக செஞ்சுக்கிட்டு இருப்பேன். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27ங்கும் போது பசங்க வந்து ரொம்ப ஆசையாக அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்பாங்க. பிள்ளைங்க கேட்டாலே ஏதாவது செஞ்சு கொடுக்கணுங்கிற ஆசையை நமக்கு வந்துடும் இல்லையா? என்ன நமக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்கறத அவங்க வந்து சாப்பிட்டு சந்தோஷமாக பண்ணும்போது எப்படி சொல்கிறது, நமக்கே ஒரு ஒரு ஹாப்பினஸ் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நான் எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, எனக்கு என் பசங்க எது கேட்டாலும் நான் எனக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும்னு நான் ரொம்பவே ஆசைப்படுவேன். செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன்லாம் இந்த அழகுல தான் இருக்கும். இந்த அழகை அவ்வளோத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணால் தான் இன்னும் அழகை வந்து மெருகூட்ட முடியும் இல்லையா? அதனால இந்த அழகெல்லாம் மெருகூட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சும்மா ஃபுல்லெல்லாம் டீப் க்ளீனிங் பண்ணலை, சும்மா லைட் லைட்டாக க்ளீன் பண்ணால் தான் நான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு தொழுகை வேறு போகணும், அதனால இந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக மட்டும் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். போயிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு லைட்டாக மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னோட சார்ஜர் வந்து என் பசங்க வந்து உடச்சி போட்டாங்க. சார்ஜர் வந்து சுத்தமாக ஏறவே இல்லை. ஸோ ஒரு சார்ஜரை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். 100 ரூபான்னு சொல்லிட்டு என் பையன் தான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தான். நான் சார்ஜர் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி வீடியோவில் காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தேன். அந்த வீடியோ தான் பார்த்துருக்கேன். இப்போ சிக்கன் குழம்பு வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். சிக்கன் கிரேவி யாருக்கு வேணுமோ அதை அவங்கள எடுத்துக்கலாம். இது வந்து நேற்று உள்ள பாட்டில் மீதி அதை தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அதை வேணான்னு சொல்லிட்டு அங்கே தள்ளி வச்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு உண்டான மெனு. மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, ஈரல், அப்புறமா வெங்காய சாம்பார், சிக்கன் தாளிச்சா.
இது அவ்வளவுதான். இதெல்லாம் தான் இன்றைக்கி எங்களோட 27க்கு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். சகருக்கு சாப்பிட்டு முடிச்சோன்னு ஒரு நல்ல காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. ஆனால் பசங்க எல்லாரும் என்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுக்கு போட்ட பால் கொடுங்கம்மா, எங்களுக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சுக்கு ஏலக்காய் எல்லாமே நான் ஏற்கனவே அரைச்சி வச்சிருப்பேன். வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். அந்த ஸ்டாக் இருக்கிறதுல இருந்து ஒரு ஸ்பூனை எடுத்து அதில் நல்லா அள்ளி தெளித்து நல்லா ஒரு பால் வந்து சூடு பண்ண வச்சாச்சு. அதுக்கு வந்து கண்டிப்பாக பிஸ்கட் இல்லாமல் எப்படி, எங்கள் வீட்டில் கண்டிப்பாக பிஸ்கட்டும் பாலும் கண்டிப்பாக குடிச்சே ஆவாங்க. டீயோ பாலோ எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பிஸ்கட் இருக்கணும் சகருக்கு. ஸோ அதையும் வச்சு குடிச்சாச்சு நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ். சகர் செஞ்சுட்டு பசங்க என் ஹஸ்பண்ட் எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. நம்ம தூங்குனா வேலை கதை ஆகுமா? என் பசங்க ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, அம்மா இன்னைக்கு எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும், இன்னைக்கு வகை வகையாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ஐஸ்கிரீம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு 1/2 லிட்டர் பாலை அடுப்பில் போட்டிருக்கிறேன். அடுப்பில் போட்டுட்டு இந்த பக்கமாக கொஞ்சமாக பால் மாவு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா கெட்டி சேரும். கொஞ்சமாக பால் மாவு எடுத்து அதை நம்ம சூடாக்கி வச்சுருக்க பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு அதையும் இந்த பாலில் சேர்த்துருங்க. பாலில் சேர்த்து இந்த சைடு ஒரு கிண்டு அந்த சைடு ஒரு கிண்டு நல்லா கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி கலக்கி முடிச்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க பேக்கர்ஸுங்கிற அந்த ஐஸ்கிரீம் பொடியையும் தூக்கி உள்ளே போட்டுருங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்குற பொடி தான், அதனால இதில் வந்து ரொம்ப மெனக்கடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. உள்ளே போட்டு நல்லா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியே இல்லாமல் நல்லா கலக்கு கலக்குன்னு நல்லா கிண்டி விட்டுறணும். அதுதான் இதோட மெயின் வேலை. இது எல்லாமே நான் செஞ்சுட்டு இருக்கும்போது காலையில் ஒரு 6:30 இருக்கும், 6 மணி 6:30 இருக்கும். காலைல சகரெலாம் வச்சுட்டு தொழுதுட்டு குரான் ஓதிட்டு தஸ்பி ஓதிட்டு அதுக்கப்புறமா இந்த வேலைலாம் செஞ்சேன். இவங்க எல்லாரும் தூங்கும்போது நமக்கு வேலை செஞ்சால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா என் குட்டி பையனே போதும், நான் என்னோட ட்ரைபேடை கூட வைக்க விட மாட்டான், புடுங்கு புடுங்குன்னு பிடுங்கிடுவான். ஸோ அதனால் அவங்க எல்லாரும் தூங்கும்போது நான் வேலை பார்த்தா தான் முடியும்னு சொல்லிட்டு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஐஸ்கிரீம் வந்து கொஞ்சம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு இந்த கண் தட்டு வச்சுருக்கேன். கண் தட்டு எதுக்குன்னா நல்லா ஆவியெல்லாம் வெளியில் போயிருமா, சீக்கிரத்தில் நமக்கு வந்து கூலிங் ஆயிரும், நம்ம ஃப்ரீசரில் தூக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மத்தியானம் கொஞ்சம் ஒரு 11 மணி 12 மணிக்கிட்ட நான் ஊற போட்டேன். கடலைப்பருப்பு, அதாவது பட்டாணி பருப்பு. நாங்கள் வந்து கடலைப்பருப்பு வந்து யூஸ் பண்ண மாட்டோம், பட்டாணி பருப்புன்னு இருக்கும் வடைக்கு, அந்த பருப்பு தான் யூஸ் பண்ணுவோம். சூப்பராக இருக்கும். அதையும் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை இன்னைக்கு ஏதாவது டெசர்ட் பண்ணணும் இல்லையா, ஸோ இந்த டெசர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் ட்ரை பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நார்த் சைடு ஃபுல்லாகவே செம்மையாக யூஸ் பண்ணுவாங்க. எல்லா வீட்லேயும் ஃபெஸ்டிவல்லேயும் கண்டிப்பாக இது வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி இதை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் செஞ்சேன். இதுக்கு உங்கள் வீட்டில் இருக்க எல்லா நட்ஸையுமே அள்ளி உள்ளே போட்டுருங்க. நெய்யை ஊற்றி நெய்யில் இருக்க எல்லா நட்ஸும் உங்கள் வீட்டில் என்னென்ன நட்ஸ் இருக்கோ அத்தனையும் போடுங்க. பாதாம், முந்திரி, பிஸ்தா, அக்ரூட்டு, வால்நட்டு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போடுங்க. என் வீட்டில் என்ன இருந்துச்சோ அதை மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். இதில் இந்த நட்ஸ் தான் வேணும், <clears throat> அந்த நட்ஸ் தான் வேணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே போட்டுட்டு semiya வை எடுத்து நல்லா நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிடுங்க. நான் எப்போவுமே சொல்கிறது இதுதான், எப்போ ஏதாவது நம்ம நொறுக்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நமக்கு பிடிக்காத ஒரு ஆளை நினச்சிக்கணும், இல்லைன்னா யாரையாவது நல்லா கும்மணும்னு நினைக்கிற ஆளை நினச்சிக்கணும். நான் என் ஹஸ்பண்டை நினச்சிக்கிடுவேன், ஏன்னா அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும், ஆனால் நல்லா கும்மணும்னு ஆசைப்படுவேன். ஸோ கும்மு கும்முன்னு கும்மி எடுத்தாச்சு semiya வை. semiya வை எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நல்லா பாலை ஆடையோட சுண்டை காய்ச்சி வச்சிருக்கிற பாலையும் அள்ளி ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு சுகரே சேர்க்காம கண்டென்ஸ்டு மில்க் சேருங்க. அப்போ தான் நல்லா ரிச்சாக இருக்கும். நம்மளோட டெசர்ட் வந்து செம்ம டேஸ்ட்டாகவும் எடுத்து கொடுக்குறதுல இந்த கண்டென்ஸ்டு மில்க் தான் நான் ஃபுல்லாகவே கை கொடுக்கும். இது வந்து ஹோம் மேட், நான் வீட்டிலையே ட்ரை பண்ணி வச்சுருந்தது தான், செம்மையாக இருக்கும். இது வேணுங்கிறவங்க நம்மளோட ரமலான் அதிரடி முன்னேற்பாடுகள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை போய் பாருங்கள். கண்டென்ஸ் மில்க்லாம் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் போட்டிருப்பேன். தெரியாதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேருந்து லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்த உடனே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இறக்கி வச்சதுக்கு அப்புறமா எடுத்து ஒரு பவுலில் சர்வ் பண்ண வச்சிடலாம். நான் எப்போவுமே எல்லாமே ரெடி பண்ணி வச்சாதான் ஈவினிங் வந்து நம்ம வந்து நோன்பு திறக்கும் போது கொஞ்சம் நேரம் துவா கேட்டுட்டு அதுக்கப்புறமா நோன்பு திறக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தேன். இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வடைக்கு தான் அரைச்சிடலாம்னு சொல்லிட்டு பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, அப்புறமா மிளகா. அல்சர் இருக்கிறதுனால நான் வந்து அதிகமாக வந்து சேர்த்துக்க மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வத்தல் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எனக்கு கிடைக்கல, ஸோ நான் கருவேப்பிலையும் போடலை. எப்போ பார்த்தாலும் ஓன்ட்டே இல்லை ஏன்ட்டே இல்லைங்கிறாங்க. காய்கறி கடை கரெக்டாக கேட்டால் ஏன்ட்டே இல்லைங்கிறா, கடல்லே இல்லைங்கிற மாதிரி கருவேப்பிலை ஆகிப்போச்சு. வேறு என்ன பண்ண, இருக்கிறத வச்சு போட்டு அதை அது அது கூட வெங்காயம், சின்ன வெங்காயம் போடலாம். நம்ம பல்லாரி தான் போட்டிருக்கேன். என்னம்மா அடிக்கிறா, நான் அந்த வர்றேன்னா அண்ணன்ட்டு வரேன். வெங்காயத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்கங்க. கிண்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை குட்டி குட்டியாக போட்டு உப்பு சேர்த்துக்கங்க, மறந்துடாமல். நான் மேக்ஸிமம் அதிகமாக மறக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு தான். ஸோ அதனால் உப்பை வந்து மறக்காமல் நான் போட்டுட்டு நல்லா கிண்டிக்கங்க. என்ன ஒன்றா கொஞ்சமாக தண்ணி குடிச்சு, ஸோ கடலை மாவு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நான் வீடியோவில் எடுக்கலை கடலை மாவு போடும்போது. ஆனால் உண்மையிலே நான் கடலை மாவு கொஞ்சம் சேர்த்தேன். ஏன்னா தண்ணி கொஞ்சம் கூடவே அரைச்சிட்டேன் ஏதோ ஒரு அவசரத்தில். தப்பு பண்ணாலும் அதை தைரியமாக ஒத்துக்கணும் இல்லையா, அதனால் நான் ஒத்துக்கிறேன். கடலை மாவில் கொஞ்சம் கடலை மாவுன்னு சொல்லிட்டேன், சாரி. இந்த மாவில் கொஞ்சம் கடலை மாவையும் போட்டு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டா நம்மளோட சூப்பரான டேஸ்டியான பருப்பு வடை ரெடி. இதை பருப்பு வடைன்னு சொல்லலாம், கடலை மாவு வடைன்னு சொல்லலாம், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், அடிச்சுக்கவே முடியாது. ஸோ கடலைப்பருப்பு நீங்கள் அரைக்கும் போது, அதாவது சாரி பட்டாணி பருப்பு நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு வந்து கூடிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இஃப்தார் நேரத்துக்கு வந்தாச்சு. நம்ம காலையில் ரெடி பண்ண நம்மளோட ஐஸ்கிரீம் ரெடி. என்ன அழகாக வருது பார்த்தீங்களா, ஸ்கூப் பண்ணி வைக்கவே செம்மையாக வந்துச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ஜிகர்தண்டா வேணும் அப்படின்னாங்க. சரி நம்ம செய்கிறதாண்டா ஜிகர்தண்டா, வாங்கடா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் பாதாம் பிசின் வந்து ஒரு வாளி நிறையா வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன் நோம்பு முடிகிற வரைக்கும். அதில் ஒரு 2 ஸ்பூனையும் போட்டு நன்னாரி சர்பத்தையும் போட்டு இன்றைக்கி காலையில் நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் தெரியுமா semiya, அந்த இதையும் எடுத்து வச்சாச்சு. சீர் என்னமோ பேர் வந்துச்சு, மறந்து போச்சு, ஆமாம் ஞாபகம் வரும்போது நான் சொல்கிறேன். அதையும் போட்டு அப்புறமா சப்ஜா விதை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி அதுக்கு மேலே ஒரு ஐஸ்கிரீமையும் தூக்கி வச்சு சாப்பிட்டுட்டா நம்ம செய்கிறதாண்டா ஜிகர்தண்டா அப்படி இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே செம்மையாக செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பசங்க வந்து நமக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னாதான் நமக்கு அன்னைக்கே.